டோர்னமெண்டா நாலாவது first round match Rajagopalapuram versus Perungalur, most awaited மேட்ச்னு சொல்லலாம். ஸோ ரெண்டு டீமும் நிறைய இடத்துல மோதி இருக்காங்க. ஸோ ரிவால்ரி கண்டினியூ தான் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஓப்பனிங் மேட்ச் பண்ணால் எங்கள் சைக்கிள் இருக்குது வேந்தன், ஆன் சைக்கிளில் லெஃப்ட் மணி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பெருங்களூர் தேவா. பாக்ஸ் பாக்ஸ் நல்லா போடக்கூடிய பவுலர் தேவா என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். இங்கே ஃபர்ஸ்ட் ஒன் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக பவுலர் தலைக்கு மேலே போயிடுச்சு.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும். ராஜ்குமார் குடு குடுன்னு ஃபாஸ்ட்டாக ஓடி வந்துட்டார். சிங்கிள்.
ஓட்டங்கள்.
செகண்ட் ஒன் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக அப்டுன்ன காரணத்தினால பிடிக்க முடியல, டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு.
அற்புதமாக
தேர்ட் ஒன் கவர்ஸில் அடிச்சிருக்காரு. ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காரு வினோத்.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து. அது நான்காகுமா?
ஸ்டாப் பண்ணிடுவார்னு நினைக்கிறேன். நல்ல எஃபர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து ரெண்டு ஓட்டாங்க.
இல்லை. அங்கே ஒரு தடுப்பாளரால் தடுத்தெறியப்பட்ட எத்தனை ஓட்டங்கள்?
ஸோ கேப்பில் ப்ளேஸ் பண்ணி தெளிவான மைண்ட் செட்டில் ரெண்டாக மாற்றிருக்காங்க இங்கே ராஜகோபாலபுரம்.
இரண்டு ஓட்டங்கள்.
அவரோட ஃபோர்த் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, சான்ஸ் ஃபார் கேட்சா போயிருந்தான்னு பார்த்தா போயிடுச்சுங்க.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. அது ஆறாகுமா?
இங்கே ஆறு மிட் விக்கெட்டு கிரவுண்ட்லேயே லாங்கஸ்ட் டிஸ்டன்ஸு ஒரு எழுபது மீட்டர் இருக்கும்.
அது நிர்ணயிக்கப்பட்ட ஆறு. ஆறை அடித்த நபருக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
அதையும் சுற்றி திரும்பி தெளிவாக ஆடிச்சார் எங்கள் மணி. நெக்ஸ்ட் ஒன் சரியாக மீட் ஆகலை, விக்கெட்டுக்கு வாய்ப்பா அங்கே ஃபீல்டர் ராஜ்குமார் நல்லா டேக்கன் ஆறு அடித்த பேட்ஸ்மேனாக அடுத்த பால்ல விக்கெட் எடுத்து ரிவெஞ்ச் கொடுத்துருக்காரு எங்கள் தேவா.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. அது ஆறாகுமா? இல்லை. அந்த கேட்சை பிடித்த நபருக்கு கமிட்டியின் சார்பாக
இன்னொரு பேட்ஸ்மேனா எங்கள் கண்ணா சென்சிபிளாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
சிங்கிளாக ரெண்டாவது ரன்னுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா அங்கேயே அடித்தா ஓட்டாருங்க வேந்தன்.
ஓட்டங்கள்.
குடு குடுன்னு பாஸாக ஓட்டாரு.
இரண்டு ஓட்டங்கள்.
ஒரு ரெண்டு ரன்.
இருக்கு பதினொன்றுக்கு பதினொன்று.
முதல் ஓவருக்கு பதினோரு ரன் அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம். செகண்ட் ஓவர் போட இங்கே சரண் பேட்டில் பட்டு கீப்பர் கைக்கு தான் வந்திருக்கு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
டாட் பால். டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு சரண்.
ஆறுக்கு வாய்ப்பில்லை.
செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, பேட்டில் படலை. ஒன் மோர் டாட் பாலை பதிவு பண்ணுறாரு பேக் டு பேக் இங்கே சரண். தேர்ட் ஒன் விக்கெட்டுக்கு வாய்ப்பா அங்கே ராஜ் இருக்காரு.
அற்புதமாக ஆப்ரேஷன் தூக்கி அடிக்கப்பட்ட
அவர் பிடிக்கிற ரெண்டாவது கேட்ச்சு ராஜகோபாலபுரம் விளக்குற ரெண்டாவது விக்கெட்டு.
கேட்சை
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே சிவா. குயிக்கோ டெலிவரி எக்ஸலண்டாக போட்டிருக்காரு. ஒன் மோர் டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே சரண். பாலோட fifth one try mind set எக்கச்சக்க டாட்டு, அதன் காரணமாக அந்த மொமெண்டத்தை மாற்ற இங்கே ட்ரை பண்ணியிருக்காரு. ஒரு சிங்கிள்.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து.
லாஸ்ட் ஒன் மோர் சிக்கி சார் தட்டி விட்டு ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா. வினோத் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு. கீப்பர் ரெண்டுக்கு தான் அடிப்பார்னு நினைக்கிறேன். அடித்தாலும் வந்துட்டாருங்க. ஏன்னா இங்கே ராஜகோபாலபுரத்தோட ரன் மிஷின் அப்படின்னே சொல்லலாம்.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள்?
ஸோ ரன்னிங் பிடிக்கிறது எப்பயுமே பாஸாக இருக்கக்கூடிய கண்ணன் ரெண்டு ரன் ஓட்டாங்க.
இரண்டு.
இதோட ஓவர் எண்ட் ஆயிடுச்சு. மேட்சுக்கான தேர்ட் ஓவர் போட எங்கள் சங்கர், சைக்கிள் சிவா. ரெண்டு ஓவருக்கு பதினாலு. கேட் சேஞ்ச் பண்ண பார்ப்பாங்க ராஜகோபாலபுரம். விகே இந்த சம்பளம் ஆஸ்டாருங்க இங்கே கிராண்டர் டூ. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு கிராண்டர் டூ.
இரண்டு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி அதுக்கப்புறம் ரிவர்ஸ் திரும்பி ஆடினார். சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா? யோகராஜும் பிடிக்கல, பின்னாடி வந்த பீரும் பிடிக்கல, சாரி பிரவீனும் பிடிக்கல. சிங்கிள்.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து ஒரு
நெக்ஸ்ட் ஒன் விக்கெட்டுக்கு வாய்ப்பா? அப்துல்லா நின்ன இடத்துக்கே கேட்சை போணுச்சு.
விக்கெட்.
கூலாக புடிச்சிட்டாரு கேட்சை. மூணாவது விக்கெட்டை இழக்கிறாங்க ராஜகோபாலபுரம்.
இதன் மூலம் மூன்றாவது விக்கெட்டை
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா இங்கே ராஜா. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சரியான ஹைட்டு, ஆனால் கிராண்டட் டூக்கு வாய்ப்புன்னு நினைக்கிறேன்.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து
எஸ், கிராண்டட் டூ.
நிர்ணயிக்கப்பட்ட இரண்டு.
பாலோட next one full toss ball கேப்பில் தெரிச்சு போய்க்கிருக்கு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து
சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? அங்கே வினோத் பாஸ்ட்டாக விரட்டி போனார். பின்னாடி இன்னொரு ஃபீல்டர் பிரவீன் போனார், அவரும் பிடிக்கலங்க. ரெண்டு ஃபீல்டர் சேர்ந்து இங்கே தப்பு பண்ணிட்டாங்க.
நிர்ணயிக்கப்பட்ட நான்கு.
இதானா இல்லை, அதன் காரணமாக பவுண்ட்ரி. லாஸ்ட் ஒன் மோர் உடச்சி போட்ட பால் திருப்பி விட்டுருக்காரு. அங்கே யோகராஜா இருக்கார் ஃபீல்டர். ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கலைன்னா ரெண்டாவது ரன் ட்ரை பண்ணுவாங்க. ஓடிட்டாங்களா விக்கெட்டான்னு பார்த்தா விக்கெட்டுங்க.
நன்றாக வீசப்பட்ட பந்து ஒரு ரன் ஒரு விக்கெட்.
ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன்.
ஓவர்.
ரிஸ்கி ரனில் விக்கெட்டை இழக்கிறாங்க.
அணியினர் மூன்று ஓவர் முடிவு பெற்ற தருவாயில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு.
மூணு ஓவருக்கு இருபத்தி நாலு அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம். மூணு ஓவருக்கு இருபத்தி நாலு. நாலாவது ஓவர் போட எங்கள் சரண். அதுக்கு முன்னாடி அவர் போட்ட ஓவர் மூணு ரனுக்கு நல்லா போட்டிருந்தாரு. அதன் காரணமாக இங்கே அவரை நம்பி கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் ஒன் பிகேந்திர ஸ்டம்ப் ஆட பார்த்தாரு. சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா தடுத்து போட்டார். ஆனால் இங்கே ரெண்டு பேரையும் தடுக்க முடியாதுங்க. ரன்னிங் வீட்டுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கக்கூடிய ரெண்டு பேட்ஸ்மேன்ஸ். ரெண்டு. செகண்ட் ஒன் உடம்புக்குள்ளே போட்டு ஒரு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டிட்டு குயிக்கராக ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் பிகேந்திர ஸ்டம்பில் ஆஸ்டாருங்க. One more granted two. Next one இதுவும் கிராண்டட் டூங்க. எக்கச்சக்க ரன்னு பிகேந்திர ஸ்டம்பில் கிராண்டட் டூவில் கொண்டு வந்திருக்காரு சிவா.
இரண்டு இரண்டு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் தரையில் தட்டி விட்டு ரெண்டாவது ரன் கால் பண்ணியிருக்காங்க. ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேங்க. அந்த எண்டு ஓடிட்டாரு. இந்த எண்ட்லேயும் வந்துட்டாங்க. ரெண்டு run. Chance for not out கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே மூணாவது ரன் ஓட்டாங்க. ட்ரைவுக்கு போயிட்டு மூணு ரன்னு என்ன நினச்சாங்களோ அது கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க இங்கே ராஜகோபாலபுரம்.
மூன்று
நாலு ஓவருக்கு முப்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம். பசங்க சொல்கிற லாஸ்ட் ஓவர். அந்த லாஸ்ட் ஓவர் போனால் எங்கள் பீர் முகமது. ஸ்ட்ரைக்கில் சிவா. ஃபர்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக ஆடிந்தார். ஆனால் அங்கே தெளிவான ஃபீல்ட் செட்டப் பிரவீன் இருந்தார். சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா நல்ல த்ரோ, ரெண்டு ரன். செகண்ட் ஒன் பிகேந்திர ஸ்டம்பில் சுற்றி முடிச்சதுக்கப்புறம் விட்டு பிடிக்க தான் பார்ப்பாங்க. சிங்கிள்.
ஒன்று.
Next one full toss ball நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு வினோத் ஃபீல்டர். சிங்கிள் ஓடாங்கன்னு நினைக்கிறேன். சிங்கிள். பாலோட ஃபோர்த் ஒன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு அதையும் ரெண்டு கால் பண்ணியிருக்காங்க. ஓடிடுறாங்களான்னு பார்த்தா மிஸ்ஃபீல்டு பண்ண பட்சத்தில் கண்டிப்பாக ஓடிடுவாங்க. ஒன் மோர் டபுள். இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக புறக்கி எடுத்துக்கிறக்கான்னு சொல்லலாம். ஸோ ஸ்ட்ரென்த்தே இல்லைங்க சிவாக்கு.
இரண்டு ஓட்டங்கள் இரண்டு
ஆனால் டீமை ஸ்ட்ரென்த்தாக மாற்றணும்னு கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு இருக்காரு. Ball fifth one, one more grounder two. எக்கச்சக்க கிராண்டட் டூங்க சிவா பேட்டில் இருந்தீங்க.
இரண்டு நிர்ணயிக்கப்பட்ட இரண்டு
ஃபஸ்ட் இன்னிங்ஸில் லாஸ்ட் ஒன் மோர். பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, கேட்சை பிடிச்சிடுறாங்களா? எஸ், நல்லா டேக் அண்ட் விக்கெட்டோட ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு.
விக்கெட். தேவர்
ஸோ பார் இந்த இன்னிங்ஸ் ஃபுல்லாகவே ஃபுல்லியை போட்டு போட்டு ஆடி இருக்காரு அப்படின்னு சொல்லலாம் எங்கள் சிவா.
ராஜகோபுரம் அணியினர் ஐந்து ஓவர்.
நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு அடிக்கணும். என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். ஓனி பேட்ஸ்மேனாக எங்கள் சைக்கிளில் இருக்க போகிறது ராஜ்குமார், நான் சைக்கிளில் வினோத். பாலை விட ஒரு பத்து ரன் தான் கூட. என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். எங்கள் பெருங்களூர் ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் மணி ஓப்பனிங் பேட்ஸ்மேனாகவும் அவர் தான் வந்திருந்தார்.
மைதானத்துக்குள்ள ஒரு வீரர்கள் சற்று வெளியில் வருமாறு.
First over first one full toss ball meet ஆகலை. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு. பாலோட second one short bounce attack, மடக்கி அடிச்சு போயிருக்காரு, சிங்கிள். பாலோட third one Vinod on strike. Short bounce attack, விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பல் பேட்டில் படலைன்னு நினைக்கிறேன். Not out கொடுத்துருக்காங்க. பாலோட ஃபோர்த் ஒன் பேட்டில் பட்டு அதுக்கப்புறம் வந்துச்சு ஓட்டாங்க. குயிக்கராக வந்துட்டார் Raj, single. Fifth one up to ஏக்கருக்கான try, இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணியிருந்தா விக்கெட்டாக மாதிரி இருக்கும். ஜம்ப் பண்ணார், நல்லா ட்ரை பாண்டியன், சிங்கிள்.
ஒரு ஓட்டங்கள்.
ஃபர்ஸ்ட் ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். விக்கெட்டுக்கு வாய்ப்பாக அங்கே சிண்டு நல்லா டேக் அண்ட் முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க.
விக்கெட்.
ஸோ அவங்க டார்கெட்டுக்கு எப்படி டிஃபெண்ட் பண்ணணுமோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஸ்டார்ட் பவுலிங்கில் இங்கே ராஜகோபாலபுரம் மூணு ரன் மட்டும்தான் அடிச்சிருக்காங்க முதல் ஓவருக்கு பெருங்களூர்.
ஒரு ஓவர் நிறைவு பெற்ற நிலையில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு அணியின் எண்ணிக்கை மூன்று.
செகண்ட் ஓவர் பட எங்கள் வேந்தன் உடச்சி போட்ட பால் சரியான ஹைட்டு போயிருக்கு.
வானையோ தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு
சான்ஸ் பார் போயிருச்சான்னு பார்த்தா எஸ் ஆறு.
ஆறு நிர்ணயிக்கப்பட்ட ஆறு.
முதல் ஆறை பதிவு பண்ணுறாரு இந்த மேட்ச்சில் இங்கே.
ஆறு அடுத்த நண்பருக்கு
செகண்ட் ஒன் எட்ஜ் வாங்கி போயிருக்கு. கேப்பில் தாங்க விழுவோம், யாராலையுமே பிடிக்க முடியாது. ரெண்டு ஃபீல்டருக்கு நடுவில் வந்துடுச்சு. ரெண்டாவது ரன்னும் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேங்க. எஸ் ஓட்டாங்க ரெண்டு ரன். போன பாலும் ஒரு ஒய்டு, பேக் டு பேக் ரெண்டு ஒய்டு போயிருக்கு. ஃபுல் டாஸ் பால் மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா பூஸ்டாருங்க கண்ணா. மிட் விக்கெட்டில் வச்சு பூஸ்டாரு. லாங்கஸ்ட் டிஸ்டன்ஸ் வேறு எங்கே அடிச்சிருந்தாலும் சிக்ஸ் போயிருக்கும். ராஜோட விக்கெட்டை இழக்கிறாங்க.
நடுவர் விக்கெட்.
ஃபஸ்ட்டு நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனாக எங்கள் பீர் முகமது நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. எங்கள் Pandian single. Next one inside edge ஸ்டெம்புக்கு கொஞ்சம் தாங்க, ஸ்டெம்பில் பல்ல டாட் பாலா மாதிரி இருக்குது. லாஸ்ட் ஒன் மோர் சூப்பராக போட்டிருக்காரு. Excellent one more delivery from Vendhan. Dot பாலோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
அணியினர் இரண்டு ஓவர் நிறைவு பெற்ற நிலையில்
ரெண்டு ஓவருக்கு பதினாலு அடிச்சிருக்காங்க.
தேர்ட் ஓவர் படம் மணி. ஃபர்ஸ்ட் பாலே மாறிச்சு, அடிச்சிட்டாருங்க. ஆறு போயிருதான்னு பார்த்தா செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பேர். கிராண்டட் டூ ஆறுனா ஆறு போயிருச்சுங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஆறு பீர் பேட்டில் இருந்து. எப்படி இருக்கா? பதினேழுக்கு இருபத்தி நாலு. ஸோ பால் ரெண்டு ஓடிடுறாங்களா சிங்கிளான்னு பார்த்தா கண்ணா அந்த எண்ணில் அடித்து பார்த்தாரு. அடிக்கலைன்னு நினைக்கிறேங்க ஃபர்ஸ்ட் அட்டம்ல. அடிச்சிருந்தா மேபி க்ளோஸ் காலாக இருந்திருக்கும். ரெண்டு ரன். தேர்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, பேட்டில் பல்ல டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. பாலோட ஃபோர்த் ஒன். போன பால் ஒரு சிங்கிள். இப்போ சைக்கிளில் பிரவீன். இன்சைட் எட்ஜ் ஆகி வந்திருக்கு பிகைண்ட் ஸ்டம்பில்.
அற்புதமாக பேட் அடிக்கப்பட்ட பந்து இங்கே தடுப்பாளரால் தடுத்து
சிங்கிள். லாஸ்ட் ஒன் மோர். குயிக்கராக வந்துருச்சு. கீப்பர் பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் பை சிங்கிளாக மாற்றுறாங்க. இதோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. போன ஓவரில் பதினோரு ரன் போயிருக்கு. ரிமைனிங் இருக்க பன்னெண்டு பாலுக்கு பத்தொம்பது ரன் அடிக்கணும்.
ஓவர்.
ரிமைனிங் இருக்க பன்னெண்டுக்கு பத்தொம்பது. நாலாவது ஓவர் பட ராஜா. பேட்டில் நிற்க இருந்துச்சா?
அற்புதமாக வீசப்பட்ட பந்து
விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பில் ஏதோ ஒரு சவுண்டு கேட்டுச்சு. கிரிப்பு சவுண்டா பேட் சவுண்டான்னு தெரில.
எந்த ஒரு அடிக்க வாய்ப்பில்லை.
ஆனால் அம்பேர் not out கொடுத்துருக்காங்க. டாட் பால். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட்டு. பதினொன்றுக்கு பத்தொம்பது. மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே ஃபாஸ்ட்டாக கண்ணனுக்கு போயிருக்கு.
அற்புதமாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து அங்கே தடுப்பாளரால் தடுத்தறியர்கள் எத்தனை ஓட்டங்கள்?
கீப்பர் ரன்னில் த்ரோ அடிச்சிருக்காரு. சிங்கிள். ரெவன்யூ இருக்க பத்துக்கு பதினெட்டு. மறிச்சு அடிச்சார் மிட் விக்கெட்டில்.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
கேட்சை பிடிக்க முடியாது. அங்கே ஃபீல்டை விரட்டி போயிருக்காரு வேந்தன். ஸ்டாப் பண்ணிட்டாருங்க பவுண்டரி போக விடாமல்.
அது எத்தனை ஓட்டங்கள் பெறும் என்பதை பார்ப்போம்.
ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடித்தார். அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடுவார்னு நினைக்கிறேன்.
அற்புதமாக ஸ்ட்ரைட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து அது நான்காகுமா?
ஜோசப் விரட்டி போயிட்டாருங்க ஃபாஸ்ட்டாக.
இல்லை, அங்கே ஒரு தடுப்பாளரால் தடுத்தறியர்கள்.
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஏந்தி விட்டுருக்காரு எக்ஸ்ட்ரா கவரில்.
அற்புதமாக ஆவேச திசையில் அடிக்கப்பட்ட பந்து அது நான்காகுமா?
அங்கே ஃபீல்டரே இல்லை. விரட்டி போனால் தான் பிடிக்க முடியும், பவுண்டரியை ஸ்டாப் பண்ண முடியும். மணி ஸ்டாப் பண்ணார்.
இல்லை, அங்கே தடுப்பாளரால் தடுத்தறிவதற்குள் எத்தனை ஓட்டங்கள்?
ரெண்டு run. Next one super delivery எக்ஸலண்டாக போட்டிருக்காரு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து
மேட்ச் ஓவராக இங்கே சிக்கனமாக போட்டு கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம் ராஜா. நாலு ஓவருக்கு முப்பத்தி ஒன்று, கடைசி ஆறுக்கு பதிமூணு அடிக்கணும்.
அவர்கள் கட்டுப்படுத்தினால் ராஜகோபாலபுரம் அணி வெற்றி பெறலாம்.
அந்த மேட்சுக்கான ரிசல்ட் ஓவர் போட எங்கள் சிவா பேட்டிங்கில் அவரோட பர்ஃபார்மன்ஸு துண்டாக இருந்துச்சு, கஷ்டப்பட்டு போனார். ஸோ பார்க்கலாம் பவுலிங்கில் என்ன பண்ணுறாருன்னு. ஆறுக்கு பதிமூணு. ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து இங்கே அடிக்க வாய்ப்பில்லை.
டாட் பால். டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு. எப்படி இருக்கா? அஞ்சுக்கு பதிமூணு. அப் டு யாக்கிங் லென்த் சிங்கிளோட நிற்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அற்புதமாக ஸ்ட்ரைட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து இங்கே தடுப்பாளரால் தடுத்தறிவர்கள் எத்தனை ஓட்டங்கள்?
சிங்கிள். எப்படி இருக்கா? நாலுக்கு பன்னெண்டு. நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அது ஆறாகுமா?
சான்ஸ் பால் போயிருதான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க.
அங்கே நிர்ணயிக்கப்பட்ட ஆறு ஆறு ஓட்டங்கள் கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
ஆறு. முக்கியமான நேரத்தில் ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே பீர் முகமது.
மணி இருக்க மூணுக்கு ஆறு. சான்ஸ் ஃபார் கவர்ஸில் கேட்சுக்கு வாய்ப்பாக பால் வரைக்கும் போனாரா, ஆனால் மிஸ் ஆயிடுச்சு.
அற்புதமான தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
ரெண்டாவது ரன் கண்டிப்பாக ஓடுவாங்க.
இல்லை, அங்கே தடுப்பாளரால் தவறு எத்தனை ஓட்டங்கள்?
அந்த எண்ணில் ஓடிட்டார் பிரவீன். இந்த எண்ட்லையும் வந்துட்டார் கூலா. இங்கே பீரு ரிமினி இருக்க ரெண்டு பாலுக்கு நாலு. ரிமினி இருக்க ரெண்டுக்கு நாலு. தெரிச்சு போய்க்கிருக்குன்னு சொல்லலாம்.
அற்புதமான திசையில் அடிக்கப்பட்ட பந்து
கண்டிப்பாக இதை ரெண்டாவது ரன் மாற்ற பார்ப்பாங்க. பீர் முகமது தான் ஸ்ட்ரைக்கை தக்க வைக்க நினைப்பாரு.
இங்கே தடுப்பாளரால் தடுத்த எத்தனை ஓட்டங்கள்?
இங்கே அடிச்சிருக்காங்க த்ரோவை, நிற்க வச்சு மாறலைங்க. ஸோ ஒரு ரன் கடைசி ஒரு பாலுக்கு இங்கே மூணு ரன் அடிக்கணும். மேட்சை என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். இங்கே பிரவீன் கடைசி ஒன்றுக்கு மூணு நேருக்கு நேர் அடிச்சிருக்காங்க. சான்ஸ் ஃபார் ரெண்டு ரஸ் பண்ணுறாரா? அந்த எண்ணில் வேகமாக ஓடிட்டாரான்னு பார்த்தா போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி.
நான்கு.
ஸோ பந்தை விட்டுட்டாரு, மிஸ்ஃபீல்டு பண்ணிட்டாங்க. பவுண்ட்ரியோட இந்த மேட்சை திருவிழா வின் பண்ணிட்டாங்க பெருங்கலூர்.
பெருங்களூர் அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர். எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்த ராஜகோபாலபுரம் அணியினருக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஸோ எடுத்து போட்டிருந்தா மேபி ரெண்டு ஓடி இருந்தாலும் சூப்பர் ஓவருக்கு தான் போயிருக்கோம். ஸோ உண்மையாகவே ரொம்ப கஷ்டப்பட்டார் சிவா பேட்டிங்கில். ஹாலக்.